இந்த சோஷியல் நெட்வொர்க்கிங், இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து ரொம்ப முக்கியம். குடும்பத்தோட தொடர்பு கொள்கிறதோ, ஏதாவது ஷேர் பண்ணிக்கிறதோ எல்லாத்துக்கும் அது வந்து முக்கியம். இந்த சமூக வலைத்தளங்கள் தடை செய்யப்பட்டதுனால இவ்வளோ பெரிய கோபம் வந்து மாணவர்கள் இளைஞர்கள்ட்ட வந்துச்சா அப்படின்னா அது அது ட்ரிகர் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாமே தவிர அதற்கு பின்னாடி வேற ஒரு காரணமும் இருக்குது. அந்த மூணு கோடி பேர் கொண்ட மார்க்கெட்டுக்கு இவ்வளவு செலவு பண்ணுறது வந்து வேஸ்ட்டு, அதெல்லாம் போங்கடா, அதெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்ட்டு அவங்க யாரும் பதிவு பண்ணலை.
ம்
அதுக்கு பிறகு தான் நேபாள அரசு வந்து இந்த சமூக வலைத்தளங்களை வந்து தடை செய்து திங்கக்கிழமை வந்து போராட்டம் வந்து ஆரம்பித்த உடனே திங்கக்கிழமை நைட்டே அந்த தடையை வந்து வித்ட்ரா பண்ணிடுறாங்க.
ம்
ஒரு நேபாள அமைச்சருடைய கார் வந்து ஒரு பதினோரு வயசு மாணவியை வந்து இடித்து தூக்கி போட்டுருது. அந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வைரல் ஆகுது. இது வந்த உடனே மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க, எப்படி ஒரு அமைச்சர் கார் வந்து ஒரு பள்ளி குழந்தையை அடிச்சுட்டு போகுது பாருங்க அப்படின்ற மாதிரி வைரல் ஆகுது. சமூக வலைத்தளங்கள் மீதான தடை என்பது வந்து இந்த அரசு வந்து மக்கள் மீதான ஒரு சர்வாதிகாரத்தை வந்து திணிப்பது போல தான் மக்கள் வந்து பார்க்குறாங்க. அது ஏதோ ஒரு பொழுதுபோக்கு அம்சம், நாங்கள் ஜாலியாக இருக்கிறது, நீ வந்து நீ தொந்தரவு பண்ணிட்ட அந்த பார்வையில் வந்து இல்லை. மாணவர்கள் இளைஞர்களும் மீண்டும் மன்னராட்சி வேண்டும் அப்படின்லாம் வந்து கோரலை. நீங்கள் சொல்லியிருக்கிற ஜனநாயகம், மதசார்பற்ற குடியரசு, நீங்கள் சொல்லியிருக்கிற அரசியல் சாசனம் ஏன் வந்து இவ்வளவு எங்களை வந்து வதைக்கிறது, இவ்வளவு ஊழல் செய்து உங்கள் வாரிசுகள்லாம் குளிக்கிறாங்க, நாங்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோம், இந்த சமூக கோபம் தான் இது காரணம்.
உங்களது retroluxe யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு nathan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக், நல்லா இருக்கு.
நேபாளத்தில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை பார்த்துருப்பீங்க. என்ன உலகமே வந்து அதை பார்த்து வந்து என்ன இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இதற்கு முன்னாடி நம்ம இலங்கை, பங்களாதேஷில் இது மாதிரிலாம் பார்த்துருக்கோம். ஆனால் இது கொஞ்சம் வினோதமாகவும் இருக்குது. சமூக வலைதளங்கள் வந்து முடக்கப்பட்ட காரணத்தினால இப்படி ஒரு தன்னெழுச்சியான ஒரு போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் அதன் அது ஒரு பின்னணியாக சொல்லப்படுது. நிறைய இளைஞர்கள், மாணவர்கள் தான் இதில் வந்து நிறைய பேர் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்தில், நீதிமன்றங்களில் அப்படின்னு தொடர்ந்து அந்த இது நடந்துகிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க இது? ஏன் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது? இதில் நிறைய கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாமே வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சமூக வலைதள க கணக்குகள் முடக்கப்பட்டதற்காக ஒட்டுமொத்தமாக முடக்கப்படும்ன்ற ஒரு காரணத்திற்காக இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்குமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அதை தொடர்ந்து அங்கே ராஜினாமாக்கள், பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த அரசுமே வந்து ராஜினாமா பண்ணுற நிலைக்கு வந்து போகுது. எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய மக்கள் தொகை வந்து மூணு கோடி பேர். அந்த மூணு கோடி பேரில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பது லட்சம் பேர் வெளிநாடுகளில் வேலை பார்க்குறாங்க. குறிப்பாக வளைகுடா இந்த மாதிரி நாடுகள், கிழக்கு ஐரோப்பிய நாடுகள். இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் நீங்கள் வந்து பாஸ்போர்ட் விசாலாம் தேவையில்லை. இங்கேருந்து அங்கே போகலாம், அங்கேருந்து இங்கே வரலாம். இந்தியாவுக்குள்ள வந்து மாணவர்களாகவும் தொழிலாளிகளாகவும் எப்படியும் ஒரு ஏழு லட்சம் பேர் இருப்பாங்க. இப்படி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நேபாளி மக்கள் அவங்க நேபாள் நாட்டுக்கு அனுப்பக்கூடிய வருமானம் வந்து அவங்க ஜிடிபியில் வந்து இருபத்தெட்டு சதவீதம். அவங்களுக்கு வந்து இந்த சோஷியல் நெட்வொர்க்கிங், இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து ரொம்ப முக்கியம். குடும்பத்தோட தொடர்பு கொள்கிறதோ, ஏதாவது ஷேர் பண்ணிக்கிறதோ எல்லாத்துக்கும் அது வந்து முக்கியம். இந்த சமூக வலைத்தளங்கள் தடை செய்யப்பட்டதுனால இவ்வளோ பெரிய கோபம் வந்து மாணவர்கள் இளைஞர்கள்ட்ட வந்துச்சா அப்படின்னா அது அது ட்ரிகர் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாமே தவிர அதற்கு பின்னாடி வேற ஒரு காரணமும் இருக்குது. அதை ஒரு வரலாற்று ரீதியாகவே நம்ம வந்து பார்க்கலாம்.
ம்.
நேபாள் வந்து முதல்ல வந்து மன்னராட்சி கொண்ட நாடாக இருந்தது.
ஓகே.
இவங்க ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள்லாம் உலகின் ஒரே இந்து ராஷ்டிரம் அப்படின்னு நேபாளை வந்து சொல்லுவாங்க. தங்களை வந்து இந்து நாடு என்றே அறிவித்து கொண்டு மன்னராட்சி வந்து இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த மன்னராட்சி வந்து அகற்றப்பட்டது.
ம்.
ஒரு ஏழு கட்சி கூட்டணி, அதில் பிரதானமாக வந்து நேபாள் மாவோயிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி மாவோயிஸ்ட், அவங்க வந்து போராட்டம் நடத்தி கொரில்லா ஸ்குவாடு இதெல்லாம் வைத்து மன்னராட்சி வந்து அகற்றுறாங்க. நேபாளத்தில் வந்து மன்னராட்சியை அகற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் வந்து தொடர்ந்து மறைமுகமாக போய் உதவி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அங்கே வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மன்னர்கிட்ட அதிகாரம் இருக்கும், ஒரு பாராளுமன்றமும் இருக்கும். பாராளுமன்றத்தில் நேபாள் காங்கிரஸ்னு ஒரு கட்சி, அவங்க வந்து பதவி வகிப்பாங்க.
ம்.
மன்னர்கிட்ட தான் முழு அதிகாரமும் இருக்கும். அப்போது வந்து இந்த மன்னராட்சியை வந்து விடக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் அவர்லாம் வந்து காத்மாண்டுலேயே வந்து உட்கார்ந்துட்டுலாம் வேலை பார்த்தார்.
ம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மன்னராட்சியாக இருக்கிறதா நமக்கு நல்லது. அவங்க வந்து மதசார்பற்ற ஒரு மக்கள் குடியரசு, ஜனநாயக குடியரசாக மாறிடுச்சுன்னா அவங்க வந்து சீனா பக்கம் போயிடுவாங்க, அப்படி பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்தியாவினுடைய எண்ணம். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு வந்து மன்னராட்சி நீக்கப்பட்டது ஒரு பெரிய போராட்டம். அது வந்து ஒரு தெளிவான ஒரு அரசியல் குறிக்கோள் இருந்துச்சு. அதில் வந்து மக்களும் வெற்றி பெற்றார்கள். அது ஒரு கட்சி தலைமை தாங்குச்சு, மாவோயிஸ்ட் கட்சி தலைமை தாங்குச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் அங்கே வந்து புதிய அரசியல் சட்டம் வகுக்கிறாங்க, அதன்படி தேர்தலெல்லாம் நடைபெறுது. ஆனால் கூட்டணி அரசுகள் மாறி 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 வருதே தவிர ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை வந்து இல்லை.
இல்லை. ம்.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் அல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர், இந்த மாதிரி மாறி மாறி வந்து போகிறாங்க. இதில் வந்து சில அரசியல் கட்சிகள், கூட்டணிகள், அவங்க அரசியல் வாரிசுகள் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஊழலினால் வந்து அவங்கள்ட்ட வந்து பணம் கொழிக்குது. அதை வந்து INSTAGRAMல ரீல்ஸாக வந்து போடுறாங்க.
ம்
ஆடம்பர பங்களாக்கள், அவங்களுடைய விலை உயர்ந்த கடிகாரங்கள், அதன் பிறகு வந்து பிராண்டட் ஷர்ட்ஸு, அதில் பிராண்டடு வந்து நகைகள், இதையெல்லாம் வந்து கா ரீல்ஸாக வந்து போடுறாங்க. இதுவும் சமூக வலைத்தளங்களில் தான் வந்து வெளியாகுது.
ம்
இப்போ இந்த போராட்டம் ஆரம்பித்த பிறகு நேபாள் மாணவர்களும் இளைஞர்களும் அந்த நெப்போ கிட்ஸ் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு அந்த ரீல்ஸ் எல்லாம் இப்போ வெளியே காமிக்கிறாங்க. ஒரு சராசரி நேபாளி வந்து நேபாளில் வந்து ஒரு பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்த்தா தான் ஒரு கால் வயிற்று கஞ்சியாவது குடிக்க முடியுன்ற அளவுக்கு வந்து வேலை பார்க்கணும். ஆனால் அவர்கள் எப்படி ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, அரசியல் தலைமை அவர்களுடைய வாரிசுகள் வந்து எப்படி பணம் கொளிக்குது, நேபாளில் வந்து ஏழை பணக்காரன் என்ற அந்த பிரிவினை வந்து எப்படி இருக்குது, இதை முன்வைக்கிறாங்க.
ஓகே.
இந்த இருபத்தாறு ஆப்பு வந்து பேன் பண்ணதனுடைய பின்னணி வந்து என்ன அப்படின்னு சொன்னால், உச்சநீதிமன்றம், நேபாள் உச்சநீதிமன்றம் இந்த சமூக வலைத்தளங்களை வந்து கண்காணிக்கணும், அதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளணும்னு சொல்லிச்சே தவிர தடை விதிக்கணும்னு வந்து சொல்லலை.
ஓகே.
நேபாள் அரசு வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து அங்கேயே லோக்கலாக ஆஃபீஸ் திறக்கணும், அங்கேருந்து நேபாள் சட்டப்படி பதிவு செஞ்சுருக்கணும், கண்காணிப்பதற்கு வந்து உரிய ஊழியர்கள்லாம் போட்டு செய்யணும் இப்படின்னு அவங்க வந்து போடுறாங்க.
ம்
இதுக்கு கால அவகாசமும் கொடுக்குறாங்க.
ஓகே.
இதை வந்து டிக்டாக் மட்டும்தான் இதை வந்து நிறைவேற்றியிருக்கு. டிக்டாக் மட்டும் அந்த பேன் லிஸ்ட்டில் வந்து இல்லை, அவங்க மட்டும் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
பேன்ல ஓகே.
மற்றவங்கள்லாம் Facebook, இன்ஸ்டா, இவங்க யூடியூப் இவங்கெல்லாம் என்ன யோசிச்சாங்கன்னா, அந்த மூணு கோடி பேர் கொண்ட மார்க்கெட்டுக்கு இவ்வளவு செலவு பண்ணுறது வந்து வேஸ்ட்டு, அதெல்லாம் போங்கடா, அதெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்ட்டு அவங்க யாரும் பதிவு பண்ணலை.
ம்
அதுக்கு பிறகு தான் நேபாள அரசு வந்து இந்த சமூக வலைத்தளங்களை வந்து தடை செய்து திங்கக்கிழமை வந்து போராட்டம் வந்து ஆரம்பித்த உடனே திங்கக்கிழமை நைட்டே அந்த தடையை வந்து வித்ட்ரா பண்ணிடுறாங்க, பண்ணிட்டாங்க.
ம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஓகே.
ஆனாலும் போராட்டம் வந்து முடியலை.
ம்
இந்த நேப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் தலைமையினுடைய வாரிசுகள் எப்படி ஆடம்பர வாழ்வு ஆறாங்க, ஊழல் வந்து எப்படி தலைவிரித்தாடுகிறது அப்படின்ற பிரச்சனையை வந்து முன்னுக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக இது ஒரு அரசியல் போராட்டமாக வந்து மாற்றுறாங்க.
ம் ம் ஓகே.
இப்படி இந்த போராட்டமாக மாற்றும் போது அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும், பேனை வந்து வித்ட்ரா பண்ணிட்டீங்க, அந்த போராட்டங்கள் அமைதியாக நடக்கிறதுக்கான இது செய்யணும். ஆனால் மாணவர்கள் மீது இவர்கள் துப்பாக்கி சூடு நடத்தி கிட்டத்தட்ட இருபத்தைந்து பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்ட பிறகு தான் இது வந்து கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. இவர்கள் நாடாளுமன்றம், உச்சநீதிமன்றம், பிரதமர் அலுவலகம், வீடு, முன்னாள் அமைச்சர்களுடைய வீடு, அலுவலகம் எல்லாத்தையும் தீக்கிரையாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு மாஸ் வந்து ஒரு தலைமை இல்லாமல், ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் அந்த மாதிரி கலவரம் பண்ணும்போது அங்கே இந்த இது போன்ற அசாம் அசம்பாவிதங்கள் வந்து நடக்கும். ஒரு சில வந்து எலமெண்ட்ஸ் வந்து ஊடுருவாங்க, ஒரு சூறையாடல், அது எல்லாமே வந்து நடக்கும்.
ம்
ஆனால் பிரதானமாக பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களோ இளைஞர்களோ அவங்க வந்து இந்த வன்முறைக்கு பெரிய அளவுக்கு காரணம் இல்லை.
ஓகே
ஆனால் இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டது என்பது வந்து அவங்கள வந்து தூண்டிவிட்டு அப்படி செய்யவும் வைத்திருக்கிறது, அதுவும் ஒரு காரணம்.
ஓகே
இந்த பின்னணியில தான் நேபாள் போராட்டத்தை வந்து நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டதற்கு பிறகுதான் வந்து நேபாளுடைய பிரதமர் சர்மா ஓலி வந்து ரிசைன் பண்ணுறாரு. அவரை ஒட்டி வந்து பல அமைச்சர்கள் வந்து ரிசைன் பண்ணுறாங்க. இப்படி பல சம்பவங்கள் நடக்குது. இதில் இன்னொரு பாயிண்ட் வந்து ஒன்று சொல்கிறாங்க. ஒரு நேபாள அமைச்சருடைய கார் வந்து ஒரு பதினோரு வயசு மாணவியை வந்து இடித்து தூக்கி போட்டுருது. அந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வைரல் ஆகுது. இது வந்த உடனே மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க, எப்படி ஒரு அமைச்சர் கார் வந்து ஒரு பள்ளி குழந்தைய அடிச்சுட்டு போகுது பாருங்க அப்படின்ற மாதிரி வைரல் ஆகுது. இதை பிரதமர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இது ஒரு நார்மல் ஆக்சிடென்ட்டு அப்படின்னு சொல்கிறார்.
ம் நார்மல்னு சொல்லிட்டேன். ஓகே,
ஆமாம், இதில் வந்து இன்டென்ஷன் வந்து எதுவும் இல்லை, உள்நோக்கம் எதுவும் இல்லை.
இது பதினோரு வயசு மாணவியை அடித்து இது பண்ணது நார்மல், அது இன்டென்ஷன் இல்லைன்றாரு.
ஆமாம், இல்லை. ரெண்டாவது, இந்த மாணவியினுடைய மருத்துவ செலவையெல்லாம் நாங்கள் பார்ட்டி தான் வந்து எடுத்துக்கிறோம் இப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுவும் வந்து மாணவருடைய கோபத்துக்கு வந்து காரணம்.
ம்
நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், இந்த விபத்து தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள், என்னன்னு விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி சொல்லியிருக்கணும்.
அதன் அது நார்மலைஸ் பண்ண பார்த்துருக்காரு.
விபத்துன்றது நார்மல் மாதிரி ஆ நார்மலைஸ் பண்ண பார்த்துருக்கிறாரு. இந்த சம்பவமும் வந்து இந்த இந்த ஜென்னி சற்று இளைஞர்கள் மாணவர்கள் மத்தியில் தூண்டி விடுவதற்கு அதுவும் ஒரு காரணம். அதனால் நேபாளத்தில் வந்து உள்நாட்டில் வேலையின்மையுடைய விகிதம் வந்து பதினாலு சதவீதம். அங்கே வந்து பெரிய அளவுக்கு வேலைவாய்ப்பு எதுவும் இல்லை. இந்தியாவுக்கு இப்போ இங்கேயே நம்ம பார்க்குறோம்ல, நேபாளி மக்கள் கூர்காக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம்.
இது வந்து இந்த இந்த வேலையின்மை ஒரு பெரிய பிரச்சனை. இந்த ஒரு குறுகிய காலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் அவங்களுடைய ஊழல்கள் இது வந்து பிரச்சனை. கம்யூனிஸ்ட் கட்சிகளே ஆண்டாலும் கூட அங்கே வந்து இந்த இந்த வர்க்க வேறுபாட்டை இவ்வளவு வந்து பணக்காரனுக்கும் ஏழைக்குள்ள வித்தியாசம் வந்து அதிகரிச்சுட்டே போகிறத வந்து அவங்களால தடுக்க முடியலை.
ம்
அதனால் இது வந்து ஒரு ஒரு சமூகத்தின் கோபமாக தான் இந்த போராட்டம் வந்து நடந்திருக்குது.
ம் ம்
அவங்க பயிற்சி அந்த பிடிச்சிருக்கிற அந்த பதாகையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த மாதிரி முழக்கங்களை தான் முன்வைக்கிறாங்க. முக்கியமாக வந்து ஊழல் மூலமாக எப்படி சம்பாதிச்சிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ இலங்கை போராட்டத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா ராஜபக்சே குடும்பம் ஊழல் செய்து வந்து அப்புறம் வந்து நாட்டின் பொருளாதாரத்தை வந்து காலியாக்கிட்டாங்க.
ம்
அந்த கோபம் இருந்தது இல்லையா?
ஆமாம்,
ராஜபக்சே ஊழல் பிரதானமாக இருந்ததுனால கோத்தபயா கோ டு ஹோம் அப்படின்னு முழக்கம் வச்சாங்க.
ஊழல். ஆமாம்.
பங்களாதேஷில் வந்து ஷேக் ஹசீனாவினுடைய சர்வாதிகாரம், அவங்க கட்சிக்காரங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு, இதன் காரணமாக வந்து அங்கே போராட்டம் நடந்துச்சு. பங்களாதேஷில் முந்நூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டாங்க.
ம்
இலங்கையில் அது பெரிய அளவு வன்முறையாக வரலன்னாலும் ராஜபக்சே வந்து எங்கே போயிட்டார்? சிங்கப்பூர் போய் அங்கேருந்து ராஜினாமா கடிதம் வந்து அனுப்புகிறாரு.
ம்
ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவோட ஆதரவாளர்ன்றதுனால ஹெலிகாப்டரில் தப்பி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. முந்நூறு பேர் கொல்லப்பட்டாங்க. நேபாளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்பு பேன் பண்ணுறது வந்து ஒரு ட்ரிகரிங் பாயிண்டாக இருந்தாலும் அந்த அரசியல் கட்டமைப்பு வந்து நமக்கு வந்து எதுவும் செய்யலை, தொடர்ந்து நம்மளை வதைத்து வருகிறது அப்படின்ற பிரச்சனை தான் இந்த போராட்டத்துக்கு அடிப்படை காரணம். இப்போ இராணுவம் வந்து நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு வந்து கையில் எடுத்திருக்குது.
இல்லை, ஏற்கனவே ஊரடங்கு போட்டிருக்காங்க, வெளியே கண்டவுடன் சூட உத்தரவுலாம் கூட சொல்லியிருந்தாங்க.
ஊரடங்கு போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. இப்போ வந்து அமைதி கொஞ்சம் திரும்புவதாக வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ரிசைன் பண்ணுறது இவங்களுடைய ரெண்டாவது நாள் முழக்கம்.
ம்
திங்கக்கிழமை இவங்க ஷூட்டிங் ஃபயரிங்லாம் நடக்குது. செவ்வாய்க்கிழமை பிரதமர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு மாணவர்கள் முன்வைக்கிறாங்க. அவர் ராஜினாமா பண்ண பிறகு அவங்களுக்கு அடுத்த டிமாண்டு வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஊழல் இந்த மாதிரி பொதுவான இதை தான் முன்வைக்கிறாங்க. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் நார்மல்சி வந்து வந்திருக்குது. ஆனால் இது இப்படியே தொடராது. இவ்வளோ பெரிய போராட்டம், இருபத்தஞ்சி பேர் இறந்துருக்காங்க அப்படின்றது ஒரு அடிப்படையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டம் வந்து இன்னும் சில நாட்கள் வந்து நீடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அமைதியான முறையில் கூட அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த social மீடியா வந்து இப்போது இல்லை பேன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போ அவங்க அதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், திங்கக்கிழமை நைட்டே வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. சமூக வலைத்தளங்கள் மீதான தடை என்பது வந்து இந்த அரசு வந்து மக்கள் மீதான ஒரு சர்வாதிகாரத்தை வந்து திணிப்பது போல தான் மக்கள் வந்து பார்க்குறாங்க. அது ஏதோ ஒரு பொழுதுபோக்கு அம்சம், நாங்கள் ஜாலியாக இருக்கிறது, நீ வந்து நீ தொந்தரவு பண்ணிட்ட, அந்த பார்வையில் வந்து இல்லை.
ஓகே.
நான் முதலே சொன்ன மாதிரி கணிசமான மக்கள் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. நீங்கள் வந்து ஆர்டினரி காலில் விட வாட்ஸ்அப் காலில் பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து இணைய இணைப்பு இருந்ததுன்னா அது வந்து ஃப்ரீ.
வாட்ஸ்அப் கால்.
இப்படி பல வசதிகள் வந்து இருக்குது. அதனால் ஒரு சராசரி நேபாளி வந்து வெளிநாட்டில் இருக்கிறவர் உள்நாட்டில் தன்னுடைய குடும்பத்தாரோட தொடர்பு கொள்கிறதுக்கு வந்து சமூக வலைத்தளங்கள் ரொம்ப முக்கியமான காரணம். அதை தடை பண்ணிட்டீங்களே அப்படின்ற கோபம் வந்து நியாயமான கோபம். அது வந்து ஏதோ ஜாலியாக இருக்க ரீல்ஸ் பார்க்குறாங்க, ஷார்ட்ஸ் பார்க்குறாங்க, அதை தடை அது தடை பண்ணிட்டா யார் வந்து இப்படி போராட போகிறா? யார் இப்படி இருபத்தைந்து பேர் வந்து தங்கள் உயிரை கொடுக்க போகிறாங்க? அப்படி கிடையாது. இப்போ ஜல்லிக்கட்டு கூட எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மாட்டுக்காக நடந்த போராட்டம்னாலும் தமிழ்நாடு வந்து தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது. குறிப்பாக பிஜேபி வந்து தமிழ்நாட்டை இப்படி பார்க்குது, விலங்கு விலங்கு நல ஆர்வலர்கள்ன்ற பேரில் வந்து எப்படிங்க இதெல்லாம் செய்கிறாங்க, அது ஒரு டிகரிங் பாயிண்ட் தான். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடியினுடைய இதை வந்து நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அது போல தான் இது வந்து ஒரு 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 பெரிய நெருப்புக்கு வந்து இது ஒரு தீப்பொறி மாதிரி இது பறந்துருக்கு.
ஆமாம்.
எதிர்கலவரம், தீ வைப்பு இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் வந்து இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டது தான். அதனால தான் இவங்களுக்கோ கோபம் வந்து இளைஞர்கள் மாணவர்கள் வந்து அப்படி செஞ்சுருக்காங்க. அதில் இன்னொரு அம்சம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மன்னராட்சி வந்து மீண்டும் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோஷ்டி வந்து தொடர்ந்து நேபாளில் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களும் பெரிய போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஜென்னிசெட்டுக்கு வந்து மன்னராட்சியினுடைய கொடுங்கோன்மை வந்து தெரியாது. மன்னராட்சி எப்படி ஒரு சர்வாதிகாரமாக நாட்டை ஆண்டாங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு தெரியாது. அதனால் அவர்கள் மன்னராட்சிக்கு ஆதரவாளர்கள் இந்த போராட்டத்தில் வந்து ஊடுருவி அவர்கள் தான் இதை வழி நடத்துகிறார்கள் அப்படின்னு வந்து இந்த பிரதமர் இவங்க சார்ந்த கட்சியெலாம் வந்து சொல்கிறாங்க. அவங்க இந்த போராட்டத்தில் ஊடுருவி இருக்காங்கன்றது உண்மை. ஆனால் அவங்களே அதை டாமினேட் பண்ணுறாங்கன்றது உண்மை இல்லை.
ஓகே.
அவங்க நீ ஒரு போராட்டம் நடந்தால் பல சக்திகள் வரும்.
உள்ள வந்துடும்.
இப்போ பங்களாதேஷில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்லாமிய மதவாதிகள் வந்துட்டாங்க.
ம்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மதம் அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை சாக்கா வச்சு ஷேக் ஹசீனா ஆட்சியை தூக்கி எறியணும்னு சொல்லி வந்து மதவாதிகளும் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. நம்ம அதெல்லாம் செய்திகள் படித்தோம் இல்லையா?
ம்.
அதுபோல் அவர்கள் ஊடுருவிக்கலாமே தவிர மற்றபடி மாணவர்கள் இளைஞர்களும் மீண்டும் மன்னராட்சி வேண்டும் அப்படின்லாம் வந்து கோரலை. நீங்கள் சொல்லியிருக்கிற ஜனநாயகம், மதசார்பற்ற குடியரசு, நீங்கள் சொல்லியிருக்கிற அரசியல் சாசனம் ஏன் வந்து இவ்வளவு எங்களை வந்து வதைக்கிறது, இவ்வளவு ஊழல் செய்து உங்கள் வாரிசுகள்லாம் குளிக்கிறாங்க, நாங்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோம், இந்த சமூக கோபம் தான் இது காரணம்.
இல்லை, இன்னொரு பக்கம் வந்து நம்ம நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இலங்கையில் நடந்திருக்கு, பங்களாதேஷில் நடந்திருக்கு, இப்போ நேபாளியும் இந்த மாதிரி நடந்திருக்கு. இந்த மாதிரியான கோபங்கள் மக்களிடையே இப்போ அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கா? இது மற்ற மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக பார்க்க வேண்டியிருக்கா? இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டுக்கு ஒரு சமூக வலைதளம்ன்றது எவ்வளோ மிக முக்கியமானது அப்படின்றது, இப்போ நேபாளிலேயே மூணு கோடி பேர் தான் இருக்காங்கன்னா, இப்போ இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு சமூக வலைதளம் தான் மிகப்பெரிய ஒரு ஸ்கோப்பாக இருக்குது அப்படின்னு இது இந்தியா போன்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையா?
நீங்கள் இந்தியாவுக்குன்னு மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஆமாம், உலக நாடுகளில் இந்த வளரும் நாடுகள்னு சொல்லக்கூடிய ஏழை நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த உலகமயமாக்கம், தனியார்மயம், தாராளமயம் வந்த பிறகு மக்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வந்திருக்கு, வளர்ச்சி வந்திருக்குன்னு உண்மைனாலும் இன்னமும் வந்து அவர்கள் வந்து இந்த பணம் இருக்கு இல்லையா, செல்வத்தின் அளவு வந்து அம்பானி, அதானி போன்றவர்கள் வந்து அவர்கள் பக்கம் அதிகமாகவும், ஏழைகள் வந்து மேலும் மேலும் ஏழைகளாயிட்டிருக்கிற இந்த பிளவு, இந்த போக்கு, இந்த ஏற்றத்தாழ்வு வந்து நீடிச்சிட்டு இருக்கு.
இல்லை மற்ற உலக நாடுகளுக்கே கேட்குறேன் நான்.
இப்போ நம்ம சென்னையிலே எடுத்துக்கங்களேன், சென்னையிலேயே வந்து இந்த கேப் ஓட்டுறவராக இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டுறவராக இருக்கட்டும், டெலிவரி பேஸ்டு ஆப்பில் வேலை செய்கிறவராக இருக்கட்டும், இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டாரில் வேலை பார்க்குறவங்க ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க, லட்சக்கணக்கில் வந்து வேலை பார்க்குறாங்க.
இவர்களுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து இப்போ ஒரு ஸ்விக்கியில் வந்து ஆரம்பத்தில் ஒரு டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு எண்ணூறுரூவா கிடைச்சிதுன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஒரு முந்நூறுரூவா கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி மாறிப்போச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வாழ்க்கை என்பது வந்து இந்த வேலைக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கணும், அதிகமாக ஓடணும், அதிகமாக நம்ம உடல்நலத்தை இழக்கணும். இழந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வருமானம். அந்த வருமானமும் வர வர குறைஞ்சி போகுது. பணக்காரர்கள்ட்ட செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து ஏதாவது ஒரு இதில் வரும்போது அந்த இது நடக்கும். இது வந்து உலக நாடுகளில் பல நாடுகளில், தென் அமெரிக்காவில் அடிக்கடி நடந்திருக்குது, இங்கே அர்ஜென்டினாவில் நடந்திருக்கு, நேபாள் மாதிரி அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு பிரதமர் இருப்பார், அப்புறம் கொடுத்த அடுத்த பிரதமர் வருவாங்க, அங்கே நடந்திருக்குது. பல நாடுகளில் வந்து நடந்திருக்குது. இது வந்து இந்த ஏற்றத்தாழ்வை வந்து நீங்கள் அதிகரிச்சுட்டே போகும்போது, வேலையின்மையினுடைய விகிதம் அதிகரிச்சுட்டே போகும்போது, ஒரு பக்கம் நடுத்தர வர்க்கம் இவங்கெல்லாம் உருவாகி வந்தாலும், இன்னொரு புறம் வந்து அப்படி நடுத்தரமாக கூட செலவழிக்க முடியாத ஒரு வாழ்க்கையோ தொழிலோ வாழ்கிறவங்க அவங்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ பஸ்ஸில் வந்து பேருந்து கட்டணம் வந்து இல்லை, விடியல் பயணம்னு சொல்கிறது வந்து உண்மையிலே பல பெண்களுக்கு வந்து அது ஒரு பெரிய கொண்டு வந்திருக்குன்னா, அப்போ ப உங்களுக்கு சொந்த வண்டி இல்லை, டூ வீலர் வந்து இல்லை, பொது போக்குவரத்தை தான் பயன்படுத்துகிறீங்க. அதில் போய் உங்களுக்கு மாதம் வந்து ஒரு எண்ணூறுரூவா ஆயிரரூவா உங்களை மிச்சப்படுத்துதுன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக மக்களுக்கு தெரியுதுன்னு சொன்னால் மக்கள் வந்து எவ்வளோ ஏழ்மையில் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனால் இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, பல நாடுகளுக்கும் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அறிகுறி. இது இந்த அறிகுறி வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் பணக்காரர்கள், முதலாளிகள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவங்களுக்கு நீங்கள் சலுகைகள் இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு மக்களை வந்து இந்த மாதிரி பஞ்சை பராரிகளாக வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த கோபம் வந்து வெடிக்கும்.
ம்
அது எப்போ வெடிக்கும், எப்படி வெடிக்கும் அப்படின்றத நம்ம தீர்மானிக்க முடியாது. இருபத்தி ரெண்டில் இலங்கையில் வெடித்தது, போன வருஷம் ஆகஸ்டில் வந்து பங்களாதேஷில் வெடிச்சது, இப்போ நேபாளில் வந்து வெடிச்சிருக்கு. அது மாதிரி எப்போ வேணாலும் அது வந்து வெடிக்கலாம். அதற்கான ஒரு தோதான களமாக தான் இன்றைய சமூக நிலைமை வந்து இருக்குது. இப்போ இங்கே தமிழ்நாட்டிலேயே வட இந்தியாவிலேருந்து பல தொழிலாளிகள் வந்து வராங்க. இங்கே இந்தியா பெரிய நாடுன்றதுனால அங்கேருந்து மைக்ரேட் ஆகி இங்கே வந்து தங்களுடைய சொந்த ஊரை பிரிந்து ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இந்த வாய்ப்பெல்லாம் வந்து இல்லைன்னு வச்சுங்க, இப்போ நேபாளத்துலேருந்து நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு தான் போகணும்.
ஆமாம்.
வெளிநாடுகளுக்கு போகிற வாய்ப்பு எல்லாருக்கும் வந்து கிடைக்க போகிறதில்ல. இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து சில இதில் தான் வேலை வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதனால் இது ஒரு சமூக பிரச்சனையாக வந்து பார்க்கணும். பல நாடுகளும் இதை வந்து இப்போ இது குறிப்பாக தெற்காசிய நாடுகளில் இது மூணு நடந்திருக்கு.
ஆமாம்,
பாகிஸ்தானில் இன்னும் நடக்கலை, இந்தியாவில் நடக்கலை.
நடக்கலை.
அதனால் ரெண்டு நாடுகளும் வந்து பெரிய நாடு. அதனால் வந்து இந்த போராட்டங்கள் தள்ளி போகலாமே தவிர, ஆனால் நம்மளும் வந்து அந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வான இதில் தான் நம்மளும் வாழ்ந்துகிட்ருக்கோம் அப்படின்றது உண்மை.
கண்டிப்பாக தொடர்ந்து அது என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். மிக்க மகிழ்ச்சி சார், நன்றி.